வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு கீரை அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன கீரை அப்படின்னா vendhaya keerai தான். வெந்தயம் நார்மலாகவே உடம்புக்கு குளிர்ச்சி தான். ஸோ அந்த வெந்தயத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கீரையும் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தான். ஸோ வெயில் காலத்துக்கு தாராளமாக இந்த vendhaya keerai நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரலாம். ஸோ குளிர்ச்சி மட்டும் இல்லை, diabetes ஐயும் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுதுன்னே கூட சொல்லலாம். ஸோ இந்த கீரையில் நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது. அதாவது phenolic compunds வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதாவது முதுமையை தள்ளி போடும். இந்த phenolic compunds இருக்கிறனால இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரும்போது முதுமையை தள்ளி போடுது. அதே மாதிரி புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுலும் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். நம்மளுடைய பிரெயின் ஃபங்க்ஷன், மூளை செயல்பாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. அதே மாதிரி ஹார்ட்டோட ஹெல்த்தையும் நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுதுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த phenolic compunds நிறைஞ்ச இந்த வெந்தயக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து ஒரு 100 கிராம் கீரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 4.4% புரோட்டீன் இருக்குது, 1.1% வந்து ஃபைபர் இருக்குது. அதே மாதிரி 1.5% தாதுக்களும் நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் ஏ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, சுண்ணாம்பு சத்தும் நிறைஞ்சி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அடிக்கடி வந்து பாடி வந்து எனக்கு டயர்ட் ஆகுது, ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்குன்றவங்க வந்து இந்த கீரையை வாரத்தில் ஒரு 2 முறையோ 3 முறையோ சமைச்சு சாப்பிட்டு வர்றது ரொம்ப ஒரு பலனளிக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த சம்மர் சீசனில் பாடி ஹீட் ஆகிறதுங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயந்தான். ஸோ இந்த உடல் சூட்டை, அதிகப்படியான உடல் சூட்டை தணிக்கிறதுல இந்த வெந்தயக்கீரை வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். ஸோ அடிக்கடி இது வந்து ஒரு கூட்டாவோ பொரியலாவோ நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு வர்றது, இல்லை சூப் வச்சு கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னோட ஹெல்த்தை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அதாவது என்னோடய ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்டர்னலாக வந்து இந்த வெந்தயக்கீரையை வந்து நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வரலாம். அதாவது கூட்டோ, நான் சொன்ன மாதிரி பொரியலோ, சூப்போ, சாலட் லைக் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகளுக்கும் வந்து ரொம்ப நல்லது. இல்லை ப்ரீ டயபெட்டிக்காக இருக்காங்க, அதாவது இப்போ தான் diabetes வந்து அவங்களுக்கு வர மாதிரி இருக்குது, ஸ்டார்ட் ஆகுதுன்ற ஸ்டேஜில் உள்ளவங்களும் வந்து ஒரு 40 நாட்கள் தொடர்ந்து 40 நாட்கள் அப்படின்னா 48 நாட்கள், ஒரு மண்டலம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, 48 நாட்கள். ஸோ அந்த ஒரு மண்டலம் வந்து நீங்கள் சாப்பிட்டு வரலாம். ஸோ சாப்பிட்டு வரும்போது அதாவது உணவுலேயும் கட்டுப்பாடு இருக்கணும். ஸோ அதோடு வந்து இந்த கீரையை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது நல்லாவே கண்ட்ரோல் ஆகிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் குடல் புண், வாய்ப்புண் உள்ளவங்கெல்லாம் வந்து இதை வந்து ஒரு கூட்டு மாதிரி செஞ்சு நெய், பசு நெய் போட்டு சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த வயிற்றுப்புண் வந்து படிப்படியாக ஆறுறதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பெருங்குடலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுலையும் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய ஜங்க் ஃபுட்டு தான் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த colorectal cancer வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஜங்க் ஃபுட்டை விட்டுட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான சில உணவுகளை சாப்பிட்டு வரும்போது அதை வந்து நல்லாவே தடுத்து கொள்ள முடியும். அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த கீரையை வந்து கஞ்சி மாதிரி சாதத்தோட கலந்து கஞ்சி மாதிரி அவங்க பருப்புலாம் போட்டு சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து அந்த தாய்ப்பால் சுரப்பு வந்து பால் சுரப்பு வந்து அதிகரிக்கிறதாகவும் வந்து ரிசர்ச்சில் சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் சத்துக்கள் நிறைஞ்ச இந்த கீரையை வந்து வாரத்தில் ஒரு 2 முறை 3 முறை சமைச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப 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 நல்லது. ஸோ நம்முடைய முன்னோர்கள் வந்து காரணம் இல்லாமல் எதையுமே செஞ்சதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஸோ அப்போ சாப்பிட்ட உணவுகள் எல்லாமே ஆரோக்கியமாக தான் இருந்திருக்கு. ஸோ இப்பயும் நம்ம ஆரோக்கியமான உணவு வந்து சாப்பிட்றது மூலிமா நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஓகே நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.